சின்னக்கம்பாளையத்தில் கோழிப்பண்ணையால் சுகாதார சீர்கேடு, தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பொதுமக்கள் அறிவிப்பு. tiruppur மாவட்டம் தாராபுரம் தாலுகாவிற்குட்பட்ட சின்னக்கம்பாளையம் 6வது வார்டில் செயல்படும் தனியார் கோழிப்பண்ணையால் அப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக அப்பகுதி பொதுமக்கள் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இந்த மனுவின் மீது கால்நடை பராமரிப்புத்துறை ஆய்வு மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் கால்நடை பராமரிப்பு மண்டல இயக்குநர் மற்றும் பேரூராட்சி செயல் அலுவலர் ஆகியோர் கோழிப்பண்ணை செயல்படும் இடத்திலிருந்து 500 மீட்டருக்குள் குடியிருப்புகள் இல்லை என அறிக்கை தந்ததால் சுகாதார சீர்கேட்டின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் தொடர்ந்து வருகிறது எனவும், எனவே தங்கள் புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் குடியிருப்புகளே இல்லை என அறிக்கை தந்த அதிகாரிகளை கண்டிக்கும் வகையில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை 57 குடும்பத்தினரும் புறக்கணித்து தங்களது வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை மாவட்ட நிர்வாகத்திடம் ஒப்படைக்கிறோம் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம்ங்க, சின்னக்காம்பாளையம் பேரூராட்சி 6வது வார்டுங்க. நந்து ஃபீடிங் கோழி பண்ணை ஒன்று இருக்குதுங்க. சுகாதார சீர்கேடு சம்பந்தம் 2 வருஷமா நாங்கள் கலெக்டர் நடந்துட்டு இருக்கிறோம். கலெக்டர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு. கோட்டாட்சியர் வந்து வட்டாட்சியர் வந்து என்ன சொல்றாருன்னா 57 வீடுக்கு அறிக்கை கொடுக்குறாரு. கோட்டாட்சியர் வந்து வீடு எழுதி கொடுக்குறாரு. இப்போ அதே வீட்டில் ஓட்டு நாங்கள் போகிற கட்டாயம் கட்டுருக்குது, ரேஷன் கார்டு எல்லாம் நாங்கள் வச்சுக்கிறோம் நாங்கள். ஆனால் வீடு இல்லை எப்படி கொடுத்தாரு அவரு? கோட்டாட்சியர் வந்து வீடு இல்லைங்கிறாரு, கால்நடைத்துறை வீடு இல்லைங்கிறாரு, ஆனா பஞ்சாயத்து வீடு இல்லைங்கிறாங்க, ரசீது வாங்குறாங்க. எல்லாம் வாங்கிட்டு அறிக்கை கலெக்டர் கொடுக்கும்போது வந்து அங்க வீடே இல்லை, குடியிருப்பே இல்லை, அது தோட்டச்சாலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்க 100 வருஷமா குடியிருக்கிறோம், ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் அட்டை இருக்குது, ஓட்டு போற ஐடி எங்கிட்ட இருக்குது, எல்லாம் வச்சுருக்கிறோம். இன்னைக்கு ஓட்டு போட ஓட்டு போட்டாங்க. அதனால வந்து எங்களுக்கு வந்து நீதி கிடைக்க வரைக்கும் நாங்க தேர்தல் புறக்கணி பண்றதா முடிவு பண்ணிட்டோம். இது சம்பந்தமா வந்து தொகுதி அமைச்சர்கிட்ட நாங்க போய் பல தடவை கேட்டோம். அமைச்சர் எனக்கு தெரியாதுங்கிறாங்க. இதெல்லாம் மேல போச்சு பிரச்சனை, நான் ஒன்றும் பண்ண முடியாது என்ன வந்துட்டுங்கிறாங்க கடைசியில. அப்ப எங்களுக்கு யார் சார் பாக்குறாங்களையா? ஏன்னா என்ன நாங்க வாழ்றதுக்கு அருமையெல்லாம் போட்டு நாங்க அனாதே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நாங்க. இப்போ எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. இப்போ ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னு சொன்னா எங்களை வந்து பார்த்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. இதனால ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அனாதே வாழ்ந்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.